நியத்து வைத்து அல்லாஹுடைய அருளால் நம்முடைய பயணத்துடைய இந்த பயணத்துடைய இறுதியான ஐந்தாவது உம்ராவை நிறைவேற்ற இருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு கடந்த காலத்தில் கடந்த நேரங்களில் எல்லாம் அமல்கள் செய்வதற்கு தௌஃபீக்கை தந்ததை போல இன்றைய நிகழ்வுகளையும் அல்லாஹ் இலகுவாக்கி வைப்பானாக. நம்முடைய அமல்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக. அருமையான சகோதர சகோதரிகளே, ஹுதைபியா உடன்படிக்கை என்பது வரலாற்றில மிக உன்னதமான ஒரு இடத்தை பிடித்த ஒரு உடன்படிக்கை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக கனவுகள் காணுகின்ற பொழுது காலை சுபுகுக்கு பிறகு சஹாபாக்களிடத்துல அதை விவரிப்பார்கள். சஹாபாக்களும் ஏதாவது கனவை காண்பார்களே ஆனால் அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல சொல்லி விளக்கத்தை பெற்றுக் கொள்வார்கள். அந்த அடிப்படையில கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் கனவொன்றை காணுகிறார்கள். சஹாபாக்களோடு உம்ரா செய்வதை போன்ற ஒரு கனவை கண்டார்கள். காலையில எழுந்து சஹாபாக்களிடத்துல அந்த செய்தியை சொன்ன உடனே சஹாபாக்கள் எல்லாம் ரொம்ப ஆனந்தத்தில மகிழ்ச்சியில திளைத்தார்கள். காரணம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காணுகின்ற கனவு ஒரு பொழுதும் பொய்ப்பித்து போகாது, அதுல நிச்சயமாக அது நிகழ்ந்துவிடும் என்கின்ற சந்தோஷத்தில ஆள்களை சேர்த்து ஆரம்பித்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் எல்லாம் யாரெல்லாம் உம்ராவுக்கு வர்றீங்க பேர் கொடுங்கன்னு சொல்லி ஆள்களை சேகரிக்க ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு சஹாபாக்கள் உம்ரா செய்வதற்காக பேர் கொடுத்தாங்க. இந்த செய்தி பெருமானாருக்கு தெரிந்த பொழுது, நான் கண்ட கனவை நான் சொன்னேன் உங்களிடத்துல, ஆனால் எப்பொழுது போவது என்று சொல்லவில்லையே, அதுக்குள்ள நீங்க ஆள்களை தயார்படுத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, சஹாபாக்கள் எல்லாரும் ஆர்வப்பட்டு விட்டார்கள். காரணம், சஹாபாக்கள் எல்லாம் மக்காவில இருந்து வந்து ஆறு வருஷம் ஆயிப்போச்சு. இந்த ஹுதைபியா உடன்படிக்கை நடந்தது ஹிஜ்ரி ஆறாவது நூற்று வருஷத்துல. அப்ப அந்த சஹாபாக்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுவதற்காக பெருமானார் கண்ட கனவை உண்மைப்படுத்துவதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமை சஹாபாக்களோடு தயாரானாங்க.
இப்படி தயாராகி வந்து வந்து கொண்டிருக்கிற செய்தி இங்கே காபிர்களிடத்துல, மக்கத்து குறைஷிகளிடத்துல முகம்மது அவருடைய கூட்டத்தாரோடு மக்காவை தாக்க வருகிறார் என்கின்ற ஒரு பொய் செய்தி பரப்பப்பட்டது. அந்த செய்தி தவறானது. நாங்கள் போரிட வரவில்லை, நாங்கள் உம்ரா செய்வதை உம்ராவை நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கிறோம் என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரை தூதுவராக அனுப்பிச்சு வச்சாங்க. அவர் மக்காவிற்கு வருகை தந்து தங்களுடைய நோக்கத்தை விவரித்த பொழுது இந்த மக்கத்து குறைஷிகள் என்ன செஞ்சாங்கன்னா, அவர் போன ஒட்டகத்தை அறுத்து சாப்பிட்டுட்டாங்க. இரண்டாவது அவரை கொலை செய்து விடவும் துணிந்தார்கள். அந்த நேரத்துல மற்ற குலத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் இவர் ஒரு முக்கியமானவர், இவரை கொலை செய்வது கூடாது என்று சொல்லி தடுத்து விட்டாங்க. அவர் அப்படியே எங்கிருந்தோ இப்படி இல்லாம தப்பிச்சு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல வந்து விஷயத்தை சொன்னாங்க. அடுத்ததாக ஒரு முக்கியமான நபரை அனுப்பி, நாங்க போர் செய்ய வரல, நாங்கள் உம்ரா செய்வதற்கு தான் வந்திருக்கிறோம் என்கின்ற செய்தியை பகிர்வதற்காக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தேர்ந்தெடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உமரே, நீங்கள் அந்த மக்களிடத்திலே சென்று நாங்கள் போர் செய்ய வரவில்லை, உம்ரா செய்வதற்கு தான் வந்திருக்கிறோம் என்கின்ற அனுமதி பெற்றுவார்கள் என்று சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு போவதில் ஆட்சேபனை ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த மக்கத்து காபிர்கள் என் மீது கடுமையான கோபத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பல நேரத்தில் நான் எதிராக நடந்து கொண்டேன் என்பதற்காக என்னை எப்படியாவது கொலை செய்துவிட வேண்டும் என்கிற மூர்க்கத்தனம் அவர்களிடத்தில் இருக்கிறது. ஆனால் நான் போனால் நிச்சயமாக என்னை கொன்று விடுவார்கள் என்கின்ற செய்தியை சொன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பரிந்துரையும் செய்தார்கள். யா ரசூலுல்லாஹ், எல்லாராலும் மதிக்கப்படக்கூடிய அந்த மக்கத்து காபிர்களால் போற்றப்படக்கூடிய மனிதராக இருக்கிற உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைத்தால் சரியாக இருக்கும் என்ற யோசனையும் சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யோசனை அங்கீகரித்துக் கொண்டு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இங்கே தூதராக அனுப்பிச்சு வச்சாங்க. இவர்கள் தூதராக வந்த பொழுது இந்த மக்கத்து காபிர்கள் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, உஸ்மான், நீங்கள் வேண்டுமானால் தவாஃப் செஞ்சுட்டு போங்க, உங்களுடைய தலைவரை அனுமதிக்க முடியாது என்று சொல்லிட்டாங்க. ஆனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவாஃப் செய்கின்ற வரை நான் தவாஃப் செய்ய மாட்டேன் என்று மறுத்து அங்க ரெண்டு மூணு நாள் அவங்க வச்சுக்கிட்டாங்க உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை. இந்த செய்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படி பரவுச்சு சொன்னா, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்து விட்டார்கள் என்கின்ற வதந்தியாக செய்தி பரவுச்சு. பரவன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மிகப்பெரிய கோபத்திற்கு ஆளானார்கள். நம்ம இவ்வளவு சுமூகமாக நடந்து கொண்டோம், சுமூகமான முறையில நாங்கள் உம்ரா செய்வதற்குத்தான் வந்திருக்கிறோம் என்கிற செய்தியை சொன்னதற்கு பிறகும் இப்படி நடந்து கொண்டார்களே என்கின்ற வருத்தத்தில கோபத்தில ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை அங்கே உருவானது. அந்த நேரத்தில் தான் ஹுதைபியா உடன்படிக்கை நடந்த அந்த இடத்தில் மரத்தின் கீழே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை ஒருங்கிணைய செய்து ஒரு ஒப்பந்தத்தை ஒரு ஒப்பந்தத்தை போட்டார்கள். அந்த ஒப்பந்தம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், அந்த ஒப்பந்தம் எப்படிப்பட்ட ஒப்பந்தம் சொன்னா, சஹாபாக்களிடத்துல ஒரு உன்னதமான ஒரு நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற அடிப்படையில அந்த ஒப்பந்தத்தை போட்டார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில அந்த ஒப்பந்தத்தை குறித்து சொல்கின்ற நேரத்தில், இன்னல்லதீன யுபாயூனக இன்னமா யுபாயூன அல்லாஹ் யதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம் ஃபமன் நகஸ ஃபஇன்னமா யன்குஸு அலா நஃப்ஸி வமன் அவ்ஃபா பிமா ஆஹத அலைஹி அலைஹி அல்லாஹு ஃபஸயுதீஹி அஜ்ரன் அலீமா என்று அல்லாஹ் குர்ஆனிலே சூரத்துல் ஃபத்ஹிலே சொல்கின்ற அந்த ஆயத்தை இறக்கி வைத்தான். அவர்கள் உம்மிடத்திலே அந்த ஒப்பந்தத்தை செய்திருந்தாலும் அது அல்லாஹ்விடத்தில் அவர்கள் ஒப்பந்தம் செய்ததை போன்று அல்லாஹ்வுடைய உதவி அவர்களுக்கு இருக்கிறது. யார் அதை அனுசரித்து நடக்கிறார்களோ, யார் அந்த ஒப்பந்தத்திற்கு இணங்குகிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு மகத்தான கூலியை தருவான் என்கின்ற இறைவசனம் இறக்கப்பட்டது. அருமையானவர்களே, அந்த சஹாபாக்கள் எல்லாருமே பைஅத்து ரிதுவான் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஒப்பந்தம், இதெல்லாம் ஞாபகத்துல வைங்க, இடையில கேள்வி கேட்ப. பைஅத்து ரிதுவான், இந்த ஒப்பந்தத்துக்கு பேர் என்ன? பைஅத்து ரிதுவான். இந்த ஒப்பந்தத்துல சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க, நீங்க எதன் மீது ஒப்பந்தம் செய்தீர்கள், நீங்க எதை வச்சு ஒப்பந்தம் செஞ்சீங்கன்னு கேட்ட பொழுது அந்த சஹாபாக்கள் சொன்னாங்க, எங்கள் உயிரை பணயம் செய்ய ஒப்பந்தம் செய்தோம்.
நாங்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி எங்களுடைய உயிரை தியாகம் செய்வதற்காக நாங்கள் ஒப்பந்தம் செய்தோம் என்று சொன்னார்கள். இப்படிப்பட்ட அந்த நிகழ்வு நடைபெற்ற அந்த ஹுதைபியா என்கின்ற உடன்படிக்கை நடந்த இடத்துக்கு தான் செல்றோம். அதுக்கு இடையில ஒரு சின்ன செய்தி, வலதுகை பக்கமாக ஒரு வெள்ளை நிற கட்டிடம் வரும். வலதுகை பக்கமாக ஒரு வெள்ளை நிற கட்டிடம் முன்னோக்கி வருகிறது. அந்த கட்டிடம் உலகத்தினுடைய முஸ்லிம்களுடைய கலாச்சார மையமாக திகழக்கூடிய ராபித்தத்துல் ஆலமில் இஸ்லாமி. பாருங்க, வலது பக்கம் தெரியுது பாருங்க, ராபித்தத்துல் ஆலமில் இஸ்லாமிங்கிற முஸ்லிம் வேர்ல்டு லீக் என்று சொல்லப்படக்கூடிய உலகத்தினுடைய ஷரியத்து சட்டங்களை பாதுகாப்பதிலும் நவீன சட்டங்களுக்கு தீர்வு காண்பதிலும் திகழக்கூடிய மிகப்பெரிய ஒரு ராபித்தா ஆலமுல் இஸ்லாமி என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு கலாச்சார மையம் தான் இந்த வெள்ளை கட்டடம். பார்த்து இதெல்லாம் வரலாற்றுல ரொம்ப முக்கியமான இடம், சாதாரணமான விஷயம் இல்ல. ஹுதைபியா உடன்படிக்கை என்பது ஒரு பெரிய ஒரு மாற்றத்திற்கு அல்லாஹ் காரணமாக ஆக்கிய ஒப்பந்தம். இடதுகை பக்கமாக நமக்கு அந்த கிஸ்வா ஃபேக்டரி வருது. இந்த ஃபேக்டரி இருக்கு இல்லையா, இதுதான் வருஷத்துல அந்த காபத்துல்லாவில நெய்யப்படக்கூடிய அந்த துணி ஒரு வருஷம் முழுவதும் தங்கமும் அந்த வெள்ளியினால் எல்லாம் எழுத்துக்கள் கோர்க்கப்பட்டு பட்டு துணியால் ஆயத்துக்கள் செல்ஃப் டிசைனிங் செய்யப்பட்டு எழுத அதை தயார் கொடுக்கக்கூடிய இது அதுக்கு மட்டும் பிரத்யேகமா உள்ள ஃபேக்டரி. அது வேற எந்த வேலையும் அங்க கிடையாது. அதுக்கு மட்டும் பிரத்யேகமாக அது செய்யப்படக்கூடிய ஃபேக்டரி தான் கிஸ்வா என்கிற இந்த ஃபேக்டரி. போயிட்டு போயிடலாமா?
போயிட்டு போயிடலாமா?
ஆமா, போயிட்டு போயிட்டோம்னா நம்ம கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவோம். அங்க வரும்போது அப்படியே நேரா போயிடலாம். ஓப்பன் ஆயிடுச்சுல்ல? ஆ, போயிட்டு இருக்கான் போயிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம மியூசியம் பார்வையிடுறதுக்காக வேண்டி போறோம். இன்ஷா அல்லாஹ் மியூசியத்தை பார்த்துட்டு அடுத்து ஒட்டக பண்ணைக்கு போவோம். ஒட்டக பண்ணையிலிருந்தும் அதை பார்த்து எல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக ஹுதைபியா மஸ்ஜிதுக்கு வந்து இஹ்ராம் அணிஞ்சு நம்ம வருவோம் இன்ஷா அல்லாஹ்.